கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் இந்த சிறப்பு செய்திக்கு நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை ஜெயம் கொள்ளுகிற வாழ்க்கைக்கு அழைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியின் நிறைவினாலே ஜெயம் நிறைந்த வாழ்வை நமக்கு அவர் கட்டளையிட்டிருக்கிறார். ஆகவே ஜெயமுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வதற்கு, மாம்சத்தை மேற்கொண்டு வாழ்வதற்கு சில வழிமுறைகளை வேதத்தின் அடிப்படையிலிருந்து உங்களிடத்தில் நான் இந்த வீடியோ செய்தியின் மூலம் பேச விரும்புகிறேன். கர்த்தர் இந்த செய்தியை உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவாராக. இதை நீங்கள் கவனமாக கேளுங்க. ஆண்டவர் உங்களோடு பேசுவார். கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க விரும்புகிறார். ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் ஆவிக்கும் மாம்சத்திற்குமான ஒரு போராட்டம் நடைபெறுகிறது. ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இப்படிப்பட்ட போராட்டம் நடைபெறுகிறது. அப்போ மாம்சம் என்றால் என்ன? நமக்குள் கிரியை செய்கிற தீய எண்ணங்கள், தீய பழக்கங்கள், தீய போராட்டங்கள், இது மாம்சமாக நமக்குள் செயல்படுகிறது. நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அவரை நம்முடைய இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் மறுபடி பிறக்கிறோம். உலகத்தில் நடக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய மாபெரும் அற்புதம் என்னவென்றால், தன் இருதயத்தை கொடுக்கும் பொழுது அவனுடைய ஆவியிலே அவன் மறுபடி பிறக்கிறான். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவியானவர் நம் ஆவிக்குள் முத்திரையிடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. நாம் தேவனுக்கு சொந்தமானவர்கள். மீட்கப்படும் நாளுக்காக நமக்குள் அந்த முத்திரை போடப்படுகிறது. ஆவியில பரிசுத்தமாகிறோம். ஆனால் நமக்கு இரண்டாவது பகுதி மனம், ஆத்துமா என்ற பகுதி இருக்கிறது. அந்த பகுதியில தான் நாம் விழுந்து போன மனுஷனுடைய பழைய சுவாபங்கள், பழைய கிரியைகள், பழைய ஞாபகங்கள், பழக்கங்கள் கிரியை செய்கிறது. அதைத்தான் மாம்சம் என்று சொல்லுகிறோம். அல்லது உலகத்தின் காரியங்கள் நமக்கு எதெல்லாம் அட்ராக்டிவாக இருக்கோ, இம்பல்சிவாக இருக்கோ, அவைகளை கூட மாம்சம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மாம்சத்தை மேற்கொள்வது கிறிஸ்தவ வாழ்க்கையின் முக்கியமான ஒரு கொள்கையும் கோட்பாடுமாக இருக்கிறது. உங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சியில நீங்கள் மாம்சத்தை ஜெயிப்பதையும் ஆவியில் நடப்பதையும் உறுதி செய்யும் பொழுது நீங்கள் மகிமையின் மேல் மகிமை அடைவீர்கள். ஆமென். மகிமையின் மேல் மகிமை அடைவீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு அதுக்கப்புறம் இது உங்களுடைய பழக்கம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஜெயத்தின் மேல் ஜெயம் பெறுவீங்க.
அப்போ முதலாவது நீங்க புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட பிறகு உங்க ஆவி பரிசுத்த ஆவியினால் முத்திரையிடப்படுகிறது. உங்கள் ஆத்துமாவின் பகுதியில உங்கள் பழைய மனிதனுடைய சுவாபங்கள், பழக்கங்கள், கிரியைகள் அல்லது அவனுடைய காரியங்கள், உலகத்தின் காரியங்கள் செயல்படுவதைத்தான் மாம்சம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்போ நீங்க மாம்சத்தை மேற்கொள்ள வேண்டும், பரிசுத்த ஆவியில் நடக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு அறிவுறுத்துகிறது. அப்போ நம்ம ஒவ்வொரு விசுவாசியும் ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளையும் புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் நம் மனதில் இருக்கு அப்படின்றத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அநேக வாலிப பிள்ளைகளோடு ஊழியம் செய்வதுண்டு. அநேகர் இந்த சந்தேகத்தை வந்து கேட்பாங்க, எனக்குள்ள ஒரு போராட்டம் ஓடிக்கிட்டே இருக்கு, என்னால் அதை மேற்கொள்ளவே முடியல சார், நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன் என்று சொல்வதுண்டு. இந்த கஷ்டம் அவர்களுக்கு மாத்திரமல்ல, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் இந்த போராட்டம் ஏற்படுகிறது. குறிப்பாக ரட்சிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த போராட்டத்தை பார்க்க முடிகிறது. ஆகவே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, போராட்டம் பிரச்சனை கிடையாது. அந்த போராட்டத்தை மேற்கொள்ள தேவன் வழிகளை கொடுத்திருக்கிறார் என்பதை புரியாமல் இருப்பதுதான் பிரச்சனை. நீங்கள் ஜெயம் பெற முடியும் என்பதை அறியாமல் இருப்பதுதான் பிரச்சனை. ஆமென். வேதாகமத்திலே கலாத்தியரின் புஸ்தகம் அப்போஸ்தலனாகிய பவுல் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே இவ்வாறாக சொல்லுகிறார், மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது. உங்க மனசுல நீங்க நல்லது செய்யணும்னு விரும்புறீங்க, செய்ய முடியாதபடிக்கு மாம்சம் தடை செய்கிறது. நீங்க பரிசுத்தமா இருக்கணும்னு விரும்புறீங்க, இருக்க முடியாதபடிக்கு தடை செய்கிறது மாம்சம். நீங்க கொடுக்கிறவர்களா இருக்கணும்னு விரும்புறீங்க, கஞ்சத்தனத்தின் எண்ணங்கள் உங்க மனசுல தோன்றுகிறது மாம்சம். அப்ப நமக்குள்ள இவைகள் ஒன்றுக்கொன்று செயல்பட முடியாதபடிக்கு ஒரு போராட்டத்தின் நிலைமையை நம் மனதில், நம் ஆத்துமாவில் இவைகள் ஏற்படுத்துகிறது. அதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நமக்குள் இருக்கிற போராட்டத்தை புரிந்து கொண்டு பரிசுத்த ஆவியின் துணையோடு கிறிஸ்துவின் சிந்தையோடு இவற்றை மேற்கொள்ள வேண்டும். அப்போ நமக்குள்ள போராட்டம் இருக்கிறது உண்மைதான், அதை நாம் மேற்கொள்ள வேண்டும். அதற்கான வழிகளை நாம் தேட வேண்டும். மாம்சத்தை மேற்கொள்வது எப்படி? போராட்டத்தை முதல்ல அங்கீகரிங்க. ஆமா, போராட்டம் இருக்கு, வேதமே சொல்லுகிறது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்படி இந்த மாம்சத்தின் கிரியைகளை, மாம்சத்தின் போராட்டங்களை மேற்கொள்ள வேண்டும்? உங்கள் மனதை, உங்கள் ஆத்துமாவின் பகுதியை, உங்கள் சிந்தையின் பகுதியை தேவனுக்கு ஏற்ற காரியங்களின் மேல் நாட்டம் கொள்ளும்படி அவைகளை நிலைநிறுத்துங்கள்.
அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரத்தில் அதை இவ்வாறாக சொல்லுகிறார். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்களை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அன்றி மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்களோ ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும். மாம்ச சிந்தையில உங்க மனசை நீங்க ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா, மாம்சத்துக்குரியவைகளை சிந்திச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரணம் ஏற்படும் என்று சொல்லுகிறது. ஆவிக்குரியவைகளை சிந்திக்கும் பொழுது உங்களுக்கு ஜீவனும் சமாதானமும் உண்டாகிறது. அப்போ உங்க மனசை ஆவிக்குரிய காரியங்கள்ல நீங்கள் நிலைநிறுத்தும்படி அப்போஸ்தலனாகிய பவுல் உங்களுக்கும் எனக்கும் வேத வசனத்தின் மூலம் ஆலோசனை சொல்லுகிறார். Set your minds on spiritual things. ஆவிக்குரிய காரியங்கள் மேல் உங்க மனசை நிலைநாட்டுங்க. இந்த உலகம் சுயநலமான உலகம், போட்டி பொறாமைகள் நிறைந்த உலகம், இச்சையின் உலகம், எல்லாரும் கனெக்டடாக இருக்கிற மாதிரி ஒரு சோஷியல் மீடியா கனெக்டை கொடுத்து மனுஷனை தனிமையில் வைக்கிற ஏமாற்றுகிற உலகம். இப்படிப்பட்ட உலகத்திலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் உங்கள் மனதை பக்குவப்படுத்தி பாதுகாப்பது மிக மிக அவசியம். அதனால தான் கண்ட குப்பையெல்லாம் எடுத்து மனசில் போடக்கூடாது. ஆமென். உங்கள் மனசு ரொம்ப முக்கியம். நீதிமொழிகள் நாலாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதிலிருந்து ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஜீவ நீரூற்று புறப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிற. உங்க மனசு ரொம்ப முக்கியம். உங்க ஆவியில இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மனசின் மேல் செயல்படும் போது நீங்க தொடர காரியம்லாம் சக்சஸ் ஆகும். நீங்க செய்யறதெல்லாம் நடக்கும் பாருங்க. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் புதிய புதிய ஐடியாஸை கொடுப்பார், புதிய புதிய காரியங்களை வெளிப்படுத்துவார். அப்போ உங்க மனதை ஆவிக்குரிய காரியங்களிலே செலுத்துங்கள். ஆவிக்குரிய காரியம்னா என்னது? ஆவிக்குரிய காரியம்னா என்னது? ஆண்டவருடைய வசனத்தை தியானிக்க வேண்டும், ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும், ஆண்டவரோடு கூட ஜபத்தில் சஞ்சரிக்க வேண்டும், நல்ல காரியங்களை யோசிச்சு பேசணும். இதுதான் ஆவிக்குரிய காரியங்கள். ஆவிக்குரியவர்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் இச்சைகளையும், எப்ப பார்த்தாலும் சினிமா காரியங்களையும், எப்போதும் சோசியல் மீடியாவையும் பார்த்துக்கிட்டு அதே யோசிச்சுட்டு இருந்தால் அது மாம்சத்தின் காரியம். வேதாகமத்தை சிந்தித்து வேதத்தினுடைய பரிசுத்தவான்கள் எப்படி ஜெயித்தார்கள், எப்படி யோசேப்பு பிரதமரானான், எப்படி தானியேல் எல்லா ராஜாக்கள் மத்தியிலும் ஜெயம் பெற்றான், எப்படி அவனுக்குள் பரிசுத்த ஆவி கிரியை செய்தார் என்று யோசிப்பது ஆவிக்குரிய சிந்தனை.
ஆவிக்குரிய சிந்தனை உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறது, உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது, வெற்றி வாழ்க்கைக்கான ஒரு உறுதியை கொண்டு வருகிறது. அல்லேலூயா. அப்ப உங்க மனசை ஆவிக்குரிய காரியங்கள்ல நிலைநாட்டும்படி தீர்மானிங்க. அப்ப தினமும் ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவரை துதிங்க, ஆண்டவரை ஆராதிங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த ஜென்சி பிள்ளைங்க என்ன பண்றாங்க, அல்லது வாலிப பிள்ளைங்க, வாலிபர்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே இருபத்தி நாலு மணி நேரமும் சும்மா செல்போனை எடுத்து ரீல்ஸ் பார்க்கறது, எதையாவது ஒன்று பார்க்கறதுன்னு சொல்லி கண்ட காரியங்களை மனசுக்குள்ளே கொண்டுட்டு வராங்க. நீங்கள் தீய காரியங்களை உங்களுக்குள்ள என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு வந்துட்டே இருந்தீங்க, அல்லது சும்மா தேவையில்லாத காரியங்களே பார்த்தாலுமே பரவாயில்ல. தீய காரியம்னா நான் இச்சையான காரியங்களை மட்டும் சொல்லலை, சும்மா எதையாவது ஒரு வீடியோ சும்மா பொழுதுபோக்காக பார்த்துட்டு இருந்தாலுமே அது உங்களுக்குள்ள உள்ள அந்த டிரைவ், ஆண்டவருக்காக ஜீவிக்க வேண்டும் என்ற அந்த ஒரு எனர்ஜியை எடுத்துரும். அப்போ நீங்கள் உஷாராக இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால தான் வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடப்பதற்கு நீங்கள் கவனமாக இருங்கள், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம். அப்போ உங்களுடைய மனசை நீங்கள் பரிசுத்த ஆவியினுடைய வழிகளில் சரியாக யோசிக்க பழக வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதலாவது நான் என்ன சொன்னேன், போராட்டம் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது, அதை நாம் அறிந்து ஜெயிக்க வேண்டும் சொன்னேன். இரண்டாவது என்ன சொல்லியிருக்கேன், பரிசுத்த ஆவிக்குரிய காரியங்களில் உங்கள் மனதை செலுத்துங்கள், மாம்சத்துக்குரிய காரியத்தில் செலுத்தாதீங்க. எப்போதுமே என்டர்டெயின்மெண்ட் பார்த்துட்டே இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு வந்து மனசு வந்து ஒரு வெறுமையை கொண்டு வரும். இன்றைக்கி எத்தனையோ பேர் வெறுமையாக இருக்கிறாங்க. ராத்திரி ஃபுல்லாக ரீல்ஸ் பார்க்குறாங்க, காலைல எழுந்தா மனசு வெறுமையாக இருக்குது, எதுக்குடா வாழ்கிறோன்னே தெரியாமல் வாழ்கிறாங்க என்று எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால தான் உங்கள்கிட்ட தைரியமாக நான் சொல்கிறேன். பலர் தங்கள் ஏன் வாழ்கிறோம் என்ற அறிவில்லாமல் மிகுந்த கொடுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தர விரும்புகிறார், உங்களை அந்த இடத்திலிருந்து தூக்கி எடுக்க விரும்புகிறார், அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து உங்களை மாற்றி மறுரூபப்படுத்த விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்புக் கொடுங்க. உங்கள் மனதை ஆவிக்குரிய காரியத்தில் செலுத்தும்படிக்கு தீர்மானம் எடுங்கள். அல்லேலூயா.